சகல மகரிஷி கணங்களுள் சிறந்தவரும் எல்லா உலகங்களிலும் சஞ்சாரம் செய்பவரும் எப்பொழுதும் பகவானுடைய திவ்ய நாமங்களை கானம் செய்து கொண்டிருப்பவரும் பிரம்மதேவருடைய மானச புத்திரருமான நாரத மகரிஷி சானந்தரது மகிமையில் அதிக மகிழ்ச்சி கொண்டு மகரிஷிகளின் முன்பாக அந்த மகிமைகளை வர்ணித்து ஆறுதல் அடைய விரும்பினார். மேரு பர்வதத்திற்கு சென்றார். அங்கே எல்லா தேவர்களையும் மகரிஷிகளையும் வரவழைத்தார். சானந்தருடைய எல்லா மகிமைகளையும் வர்ணித்தார். கேட்ட அனைவரும் ஆனந்த கடலில் மூழ்கினர். பிறகு சானந்தருடைய மகிமைகளை கேட்டு மகிழ்ந்த மகரிஷிகள் தாங்கள் நாரதர் முகமாக கேட்டு மகிழ்ந்தபடி ஏனைய மகரிஷிகள் பலருக்கும் ஸ்ரீ சானந்தருடைய மகிமையை கூறி விழா கொண்டாடப் போவதாக நிச்சயித்து அதற்கு எல்லா மகரிஷிகளும் வந்தாக வேண்டுமென்றும் வராதவர்கள் 7 தினங்களுக்குள் பிரம்மகத்தி தோஷத்திற்கு உள்ளாவார்கள் என்பதாகவும் விளம்பரப்படுத்தியிருந்தார்கள். விளம்பரத்தை கண்ட பலரும்